நம்மை வழிநடத்தும் ஆவியானவருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். துதிக்க ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய காரியங்களை குறித்து, அதாவது ஆவிக்குரிய காரியங்களை குறித்தே சிந்திக்கிறவர்களாகவும் பேசுகிறவர்களாகவும் செயல்படுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அதை தவிர்த்து நாம் உலக காரியங்களை குறித்து அதிகமாய் கவனம் செலுத்தி அதிலே நாம் நேரத்தை கழிக்காமல் இருக்க வேண்டும் என்று இந்த நாளில் அதற்காக காத்திருந்து ஜெபிக்கலாம். நம்முடைய சிந்தனையும் செயலும் கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் அமைய வேண்டும் என்று நாம் இந்த நாளில் வாஞ்சியோடு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது ஆவிக்குரியவர்கள், அதாவது கர்த்தருக்கு பிரியமானவர்கள், சகலத்தையும் யோசித்து நிதானித்து அறிவார்கள். மேலும் கர்த்தர் அவருடைய வழியை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகவே அந்த நல்ல கர்த்தரை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.